சின்ன திரையில் மட்டுமல்லாது வெள்ளித்திரையிலும் இப்போது பயங்கரமா கலக்கி வந்துட்டு இருக்க அந்த தொகுப்பாளினி பத்தின விஷயங்கள் வெளியே வந்தாலே அதுக்கு ஒரு தனி கிரேஸ் இருக்கதாங்க செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, அவங்க சின்ன திரையில தொகுத்து வழங்கிட்டு இருக்க அனைத்து நிகழ்ச்சிகளுமே நம்பர் ஒன் அந்த ரகத்துல இருக்கும். மேலும் அவங்கள சுத்தி எப்பவுமே ஒரு சில கூட்டங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. சின்ன திரையில மட்டும் இல்லாம வெள்ளித்திரையிலும் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதனாலதான் வெள்ளித்திரை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் எந்த ஒரு விருது விழாக்கள் நடந்தாலும் அதை அவங்க தான் தொகுத்து வழங்குவாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தாங்க. அது மட்டும் இல்ல, வெள்ளித்திரையில இருக்கும் கதாநாயகிகளுக்கு இணையாக ட்விட்டர்ல இவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தே வெள்ளித்திரையில இருக்க எல்லா ஹீரோயின்ஸும் பயங்கரமா வந்துட்டு கதறி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட தொகுப்பாளினி டிடியை பற்றின கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்சமயம் dd அவங்களுடைய கணவருடன் சேர்ந்து வாழவில்லை அப்படின்றது தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் விவாகரத்து நடந்துட்டு இருக்கிறதாக வந்துட்டு பல செய்திகள் வெளியே வந்துடுது. இது உண்மையா பொய்யா அப்படின்னு யாருக்குமே தெரியாத நிலையிலே இருந்துச்சு. ஆனா தற்போது அது உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. சமீபத்துல வெளிவந்த பவர் பாண்டி படத்துல நம்மளுடைய டிடியோட பெயரை செல்வி திவ்யதர்ஷினி அப்படின்னு குறிப்பிட்டு வச்சிருந்தாங்க. எதுக்காக டிடியோட பெயரை செல்வி அப்படின்னு குறிப்பிடணும்? இதுதாங்க தற்போது எல்லா கிட்டயுமே ஹாட் டாபிக்கா பரவி வந்துட்டு இருக்கு. ஒருவேளை உண்மையிலே dd அவங்களுடைய கணவரை பிரிந்து விட்டார் அப்படின்ற செய்தி உண்மைதானா அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே சத்தமாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.